சகோதரர்களே, அதாவது நாம் இப்பொழுது செய்தியிலே படிக்கின்றோம். 2 நாளைக்கு முன்னதாக வந்த ஒரு செய்தி என்ன தெரியுமா? ஒரு ஐரோப்பிய நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு கிறிஸ்தவ பாதிரி, அவர் எந்த அளவுக்கு என்றா இஸ்லாத்தை பயங்கரமா எதிர்த்தவர். இஸ்லாத்தை பற்றி ஒரு நூலொன்று கையில கொண்டு போய் கொடுத்தா இதை வாசிங்கன்னு சொன்னா வாசிக்கவே மாட்டார், தூக்கி வீசிடுவார். அப்படிப்பட்டவருக்கு ஒரு முஸ்லிம் நண்பர் இருந்தார். அந்த நண்பரிடத்தில் இருந்த நல்ல பண்பாடுகள் அவருடைய உள்ளத்திலே சில மாற்றங்களை ஏற்படுத்திய ஒரு சம்பவத்தை நாம் படித்தோம். அதாவது ஒரு முஸ்லிம் நண்பர், அந்த இஸ்லாத்துடைய ஒரு பரம்பரை வைரியாக இருந்த அவருக்கு நல்ல பண்பாட்டோடு வாழ்ந்த ஒரு இஸ்லாமிய நண்பர், அவருடைய பேர் ஹாலித், அவர் நண்பராக இருந்தார். அப்படி இருக்கின்ற நேரத்தில் அவர் குர்ஆனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு கொண்டு போய் இதை வாசிங்க என்று கொடுத்தா தூக்கி ஒரு மூலையில போட்டார், வாசிக்கல. ஆனா அவருடைய நட்பை விட்டு விடவில்லை. ஏனென்றா இவர் அந்த அளவுக்கு நல்ல முறையில் அவரோடு பழகுகின்றார். இவர் ஒரு அரபி, நல்ல தெளிவாக ஆங்கிலம் பேசுகின்றவர், அவருக்கு நண்பராக இருந்தார். அப்படி இருக்கின்ற நேரத்தில் இவர் அதாவது உம்ராவுக்கு செல்வதாக, அதாவது இவர் ரெண்டு பேரும் கதைத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த காலித் என்பவருக்கு ஒரு டெலிபோன் கோல் வருகிறது, ஒரு மொபைல்ல போன் கோல் என்று வருகிறது. அப்ப அந்த கோல்ல பேசுறவர் சொல்றாரு, நான் உம்ராவுக்கு போகிறேன் என்று சொல்றார். அப்ப இவர் போன வச்ச உடனே அப்ப கேட்கார், உம்ராண்டா என்ன என்ற உடனே அப்ப இவர் சொல்லிக்கிறாரு, மக்காவுல காபான்ற ஒரு இடம் இருக்கின்றது, அந்த இடத்துக்கு போய் ஒரு ஹஜ்ஜுடைய காலத்தில் ஹஜ்ஜு செய்ய வேண்டும், ஹஜ்ஜி அல்லாத காலத்தில் உம்ரா செய்ய வேண்டும் என்ற உடனே அவர் அதை கிண்டல் பண்றார். இவர் சும்மா இருந்துட்டார். அப்படி இருக்கிற நேரத்தில் அல்லாஹு தாலா அந்த மனிதனை கொண்டு அந்த ஐரோப்பிய நாடுகளிலே இஸ்லாத்தை வளர்க்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டான் போல. என்ன நடக்கின்றது தெரியுமா? ஒரு நாள் இரவு அவர் ஒரு கனவு காணுகின்றார். அந்த பாதிரி ஒரு கனவு காணுகின்றார். அந்த கனவு எப்படி? கருப்பு நிறமான ஒரு சதுரமுள்ள ஒரு பெட்டியை மக்கள் சுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி சுத்துகின்றவர்களுக்கு மத்தியிலே இந்த ஹாலிதும் இருக்கிறார். ஹாலிதோடு சேர்ந்து இவரும் இருக்கிறார். அவர் இப்படியே சுத்தி கொண்டிருக்கின்ற காட்சியை கண்ட உடனே அடுத்த நாள் உடனடியாக ஹாலிதோடு தொடர்பு கொண்டு, நான் இப்படி ஒரு கனவு கண்டேன் என்று சொன்ன உடனே ஹாலித் என்ன சொன்னார் தெரியுமா? அது கருப்பு பெட்டி கிடையாது, அதுதான் நான் உனக்கு சொன்ன காபத்துல்லா. அது மக்காவுல அந்த காபத்துல்லா என்ற அந்த இடத்தை தான் போய் மக்கள் தரிசிச்சு அங்கதான் அப்படி வலம் வருகிறார்கள் என்று சொல்ல, அவருடைய உள்ளத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது. ஏற்பட்ட உடனே அவர் அந்த ஹாலிதை சந்தித்து, நீ வா, உடனடியாக வா என்று சொல்லி இரண்டு பேருமாக சேர்ந்து அங்கிருந்த பள்ளிவாசல் இமாமிடத்திலே போய் கலிமா மொழிந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு சில நாட்கள்ல அந்த பள்ளிவாசல் இமாம் இவருடைய பாஸ்போர்ட் காப்பி ஒன்றையும் ஒரு போட்டோ ஒன்றையும் வாங்கி எடுத்துக்கொண்டாராம். எதுக்கென்று இவருக்கு தெரியாது. அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த ஹஜ்ஜு இப்ப நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஹஜ்ஜுக்கு தயாராகி கொண்டிருக்கிற நேரத்தில் அவருக்கு போன் பண்ணி சொல்கிறாராம், உங்களுக்கு அதாவது சவுதி மன்னருடைய விசேஷ அழைப்பாளராக ஒருவர் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றீர்கள், மன்னருடைய உபசரிப்பின் கீழ் ஹஜ்ஜு செய்கின்ற குழுவிலே நீங்களும் ஒருவராக இருக்கின்றீர்கள், இத்தனை திகதி நீங்கள் ஹஜ்ஜுக்கு தயாராக வேண்டும் என்று சொல்ல அவர் சொல்லுகிறார். அவர் எந்த அளவுக்கு சொல்கிறார் என்றால், என்னுடைய இந்த ஈமான் இந்த ஒரு நிலைமைக்கு மாறும் என்று நான் நினைக்கவே இல்லை என்று சொல்கின்றார். சகோதரர்களே, அந்த நண்பரை அந்த அளவுக்கு மாற்றி அமைத்தது எது? அவரோடு சேர்ந்து பழகிய அந்த ஹாலித் என்ற அந்த நண்பருடைய அந்த நல்ல பண்பாடுதான். இப்படிப்பட்ட நல்ல பண்பாடுகளை கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த இஸ்லாம் இருக்கின்றது அல்லவா, இந்த இஸ்லாத்துடைய இந்த சட்ட திட்டங்கள், ஏவல் விலக்கல்கள் மனித சமுதாயத்துக்கு மிக மிக அவசியமாக தேவைப்படக்கூடிய சட்டத்திட்டங்களாக இருக்கின்றன என்பதை காலம் பிந்தியாவது மக்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். அவர் தெளிவாக என்ன சொல்கிறார் தெரியுமா? என்னை போன்று இஸ்லாத்தின் எதிரியாக இந்த உலகத்தில் யாரும் இருந்திருக்க மாட்டார்கள், அந்த அளவுக்கு நான் இஸ்லாத்தின் மீது வைராக்கியம் வைத்திருந்தேன் என்று சொன்னார்.